தேவன் நினைச்சிருந்தா ஃபர்ஸ்ட் ஆதாமை உருவாக்கி அந்த ஆதாமுக்குள்ளாக ஜனங்கள் பாவம் செய்த உடனே அந்த ஆதாமை எல்லாம் கொன்னுட்டு புதுசா ஒரு மனிதனை உருவாக்கி என்ன பண்ணியிருக்க முடியும்? அப்படி ஒரு சந்ததியை உருவாக்கி இருக்கலாம். ஒருவேளை அந்த மனிதனும் பாவம் செய்தால் திரும்ப அவனை கொன்னுட்டு இன்னொரு ஒரு மனிதனை உருவாக்கி திரும்ப ஒரு மனிதன் அவனும் பாவம் செய்கிறான். இல்ல பிரதர், அவர் பாவம் செய்ய விடாம வச்சிருந்தா, பாவம் செய்ய விடாம அப்படி வச்சிருக்கிறதற்கு பெயர் சுதந்திரம் அல்ல. உண்மைதானே? அங்க சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம். சுதந்திரவாளியாக தேவன் ஒருவரை வைக்கிறார்னா அவனால் நன்மை செய்யவும் முடியணும், பாவம் செய்யவும் முடியணும். அங்குதான் சுதந்திரம் இருக்கிறது. அப்ப எத்தனை முறை மனிதனை புதுசு புதுசா படைச்சு வச்சாலும் அவன் திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு? பாவம். அப்ப எல்லாத்தையும் கொன்னுகிட்டே போக வேண்டியதானா? அப்ப தேவன் என்ன செய்கிறார்? பாவம் செய்து விட்டாலும் அதிலிருந்தே சரியான ஒன்றை உருவாக்க விரும்புகிறார். அப்ப ஆதாமை கொல்ல முடியும், கொன்னுட்டு புதுசா ஒரு சந்ததியை உருவாக்க முடியும். ஆனா அவர் அப்படி செய்யவில்லை. ஆனால் நமக்கு அப்படி செய்ய முடியும் என்பதை அவர் எனக்கு காமிச்சார். எப்படி தெரியுங்களா?